ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பேங்க்கில் அடமானத்தில் இருக்கிற நகையை சீக்கிரமாக மீட்கிறதுக்காக என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுவேன். அடமானம் வச்ச பிறகு நான் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் நகையை சீக்கிரமாக மீட்கிறேன். அது என்ன டிப்ஸு, எப்படி நான் ஃபாலோ பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நகையை அடகு வைக்கிறோன்னா நம்ம நகை வைக்கிறதுக்கு முன்னாடி சில டிப்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம நகையை சீக்கிரமாக மீட்க முடியும். அதுவும் ஏலம் போகாமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். நான் என்ன டிப்ஸு அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, நகையை நம்ம வந்து எங்கே வைக்கிறோம், பேங்க்லையா இல்லை அடகு கடையில் வைக்கிறோமான்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கணும். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அர்ஜென்ட்டுன்னும் பொழுது நான் அடகு கடையில் நகையை வச்சேன். அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது அடகு கடையில் எவ்வளோ வட்டி வாங்குறாங்க, பேங்க்கை விட ரெண்டு மடங்கு வட்டி அதிகமாக வாங்குறாங்கன்னு தெரிய வந்துச்சு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வைக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் தான் அடகு கடையில் கொடுத்தாங்க. அதுவும் நம்ம வந்து கெஞ்சி கூத்தாடி வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்படி ஒரு லட்ச ரூபா வாங்கும் பொழுது அப்போ தான் எனக்கு வட்டியுடைய பர்சன்டேஜே தெரிஞ்சுது அடகு கடையில் எப்படின்னு சொல்லிட்டு. மாதமானால் பார்த்திங்கன்னா நம்ம வட்டி கட்டிக்கிட்டே வந்தோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி. இதுவே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுறீங்க, மாதம் மாதம் என்னால் கட்ட முடியல அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு மூணு பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வச்சேன். மாதம் மாதம் நான் வட்டி கட்டினா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மாதம் வட்டி கட்டணும். இதுவே நான் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை கட்ட போகிறேன்னா மூணு பர்சன்டேஜ், மாதமானால் மூணாயிரரூபா வட்டி கட்டுற மாதிரி இருந்துச்சு அடகு கடையில். அப்போ தான் எனக்கு வந்து புரிஞ்சுது எவ்வளோ வட்டி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒரு வருஷம் கட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நான் கட்டி முடித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வட்டி கட்டும் பொழுது எனக்கு அந்த வட்டி கட்டுறதுக்கே பணம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தேவைப்பட்டுச்சு. முப்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் வட்டி கட்டுறேன்னா அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ அதிகமான வட்டி. அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து நல்லா தெளிவே வந்துச்சு. எங்கள் அக்காங்கெல்லாம் சொன்னாங்க, ஏன் இப்படி அடகு கடையில் வைக்கிற, பேங்க்கில் நிறைய லோனெல்லாம் கொடுக்குறாங்களா அங்கே போங்க அப்படின்னு. பிறகு தான் நான் பேங்க்குக்கே மாறுறேன். நான் பேங்க்கில் நிறைய இடத்துல விசாரித்தேன். வட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா கூட்டுறவு வங்கியை செலக்ட் பண்ணேன். கூட்டுறவு வங்கி சென்ட்ரல் பேங்க்கை செலக்ட் பண்ணும் பொழுது எனக்கு வருஷத்துக்கே ஏழு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ். ஒரு லட்ச ரூபாய்க்கு எனக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்துச்சு. எவ்வளோன்னா ஒரு ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வந்துச்சு மாதமான வட்டியே. அப்போ பாருங்கள், அடகு கடையில் மாதமான ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து மூணாயிரரூபா கட்டணும். இதுவே பேங்க்கில் வச்சு வச்சோம்னா நம்ம தொள்ளாயிரரூபா கட்டுற மாதிரி வரும். அதனால் நான் பேங்க்கில் தான் அடகு வச்சேன். ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, வட்டி குறைவாக இருக்கிற பேங்க்காக செலக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நிறைய பேங்க்கை பார்ப்போம். அந்த பேங்க்கில் வந்து நம்ம கவர்மெண்ட் பேங்க்கை செலக்ட் பண்ணுறது தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா வட்டி குறைவு, ப்ரைவேட் பேங்க்லலாம் வட்டி அதிகம். மூணாவது டிப்ஸு நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னா, இந்த மூணாவது டிப்ஸு எனக்கே தெரியாது நான் ஃபாலோ பண்ண டிப்ஸு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ என்னுடைய பதினாலு சவரம் நகையை நான் அடமானம் வைக்கிறேன். நான் வந்து அப்போ யோசிச்சது என்னென்னா, பதினாலு சவரம் அப்படியே வைக்க வேணாம், ஏன்னா நம்ம பிரித்து வச்சுப்போம். பிரித்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு நகையாக மீட்கலான்னு சொல்லிட்டு அப்போ நான் பிளான் பண்ணது எனக்கு இப்போ கவர்மெண்ட்டு ரூல்ஸு வந்த பிறகு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிய வந்துச்சு. ஏன்னா நான் ஒரு அடியாக பதினாலு சவரம் வச்சுருந்தோம்னா பதினாலு சவரத்தை நான் வந்து ஃபுல் அமௌண்ட்டு கட்டி திரும்ப மீட்டு திரும்ப வைக்கிற மாதிரி ஆயிருக்கும். இப்போ தான் ரூல்ஸ் மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த ரூல்ஸு அப்படி தான், ஃபுல் நகையும் நம்ம வந்து மீட்டுட்டு அசலும் வட்டியும் கட்டி மறுபடியும் வைக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது வந்தது தான் நம்ம வந்து வட்டி மட்டும் கட்டி ரெனியூவல் பண்ணலான்னு. அப்போ ஃபஸ்ட்டு ரூல்ஸு படி பார்த்திங்கன்னா பதினாலு சவரத்துக்கு நான் எவ்வளோ கட்டி வட்டியும் அசலும் கட்டி மீட்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கும் பாருங்கள். அதனால் எனக்கு அப்போ நான் பிரித்து வச்சது இப்போ ரூல்ஸு வந்தாலும் என்னுடைய நகையை என்னால் பாதுகாத்துக்க முடியுது. அதனால் நீங்களும் வந்து பேங்க்கில் நகை வைக்கிறீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. ஒரு அஞ்சு சவரம்னா ரெண்டு சவரம் ஒன்று, மூணு சவரம் ஒன்றுன்னு வைங்க. ஒரு மூணு சவரம் வைக்கிறீங்கன்னா ஒரு சவரம் ஒன்று, ஒன்றரை சவரம் ஒன்று அது மாதிரி வைங்க. இல்லை ஒன்றரை ஒன்றரைன்னு வைங்க. இது மாதிரி வச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக வட்டியும் கட்ட முடியும். உங்களால் வந்து ஒவ்வொரு நகையாக மீட்டுக்க முடியும். இது வந்து மூணாவது டிப்ஸு. இந்த டிப்ஸை தான் நான் அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண மூணு டிப்ஸு. அடகு வச்ச பிறகு நான் ஃபாலோ பண்ணுற மூணு டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடகு வச்ச பிறகு நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா, மாதமானால் நான் வட்டி கட்டிடுறேன். மாதமான வட்டியை நான் ஆப்லேயே கட்டிடுறேன். மாதமான ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நான் ஆப்லேயே போட்டுடுறது. ரெண்டு லோனுக்கு நான் மாதம் மாதம் வட்டி அசலும் கட்டிடுறது. வட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிட்ட வருது. ஒரு ஐநூறுரூபா அசலும் சேர்த்து கட்டிடுறேன். இதனால எனக்கு வட்டி பெண்டிங் இல்லாமல் போகுது. நீங்களும் இது மாதிரி வந்து உங்களால் அசலை கட்டி மீட்க முடியலன்னாலும் மாதமான வீட்டு செலவில் மீதி ஆகிற பணத்தை நீங்கள் என்ன பண்ணலான்னா இது மாதிரி வட்டி மட்டும் கூட கட்டிக்கிட்டே வரலாம். இல்லை உங்களால் எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறுபா நூறுரூபா அசலை கட்ட முடியுதுன்னா அது மாதிரி கட்டிக்கிட்டு வாங்க. இந்த டிப்ஸை வந்து நான் அடகு வச்ச பிறகு ஃபாலோ பண்ணுறது.
ரெண்டாவது வந்து ரெனியூவல் பண்ணணும். நம்ம அடகு வைக்கிறோன்னா பேங்க்கில் அந்த ஸ்லிப்பை பத்திரமா வச்சுக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ரெனியூவல் பண்ணணும். நம்ம அடகு வைக்கிறோன்னா அந்த ஸ்லிப்பை எங்கே போட்டோன்னே தெரியாது, எப்போ வந்து ரெனியூவல் பண்ணணும்னு தெரியாத நம்ம போயிடுச்சோன்னா நம்ம நகை கையை விட்டு போகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா ரெனியூவல் டேட் எப்போன்னு கண்டிப்பாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்மளால் இப்போ புது நகையை வாங்க முடியாது, அப்போ பழைய நகையாவது நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லைங்களா? அதனால் நான் என்ன பண்ணுவேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். ஒரு வருஷம் முடியுதா, மாதமான வட்டி கட்டிக்கிட்டே இருக்கும். ரெனியூவல் டேட்டு எப்போவோ அதுக்கு முன்னாடியே போய் ரெனியூவல் பண்ணிவிட்டு வந்துடுவேன். இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். மூணாவது டிப்ஸு அசல் கட்டி மீட்கிறது. உங்களால் அசலை கட்டி மீட்க முடியல அப்படின்னாலும் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே வாங்க. வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே வந்து ரெனியூவல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களால் எப்போ அசலை கட்டி மீட்க முடியுமோ அப்போ மீட்டுக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து எப்படி அசலை கட்டி மீட்டேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் அடகு வைக்கிற நகையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் என்னால் வட்டி தான் கட்டி ஒரு வருஷம் ரெனியூவல் பண்ண முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் என்னால் அசலே கட்டி ஒரு நகையை மீட்க முடியுது. நான் மூணு Gold Loan எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது லோனை இப்போது அடுத்த வருஷம் நான் மீட்கலான் இருக்கேன். மூணாவது லோனை அதுக்கு அடுத்த வருஷம் மீட்கலான் இருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு லட்சம் கடனுக்காக என் நகையை வச்சேன். அப்படி வைக்கும் பொழுது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலுமே கடன் போய்கிட்டு இருக்கு. என்னால் வ அசலை கட்டி மீட்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என் கடன் முடிஞ்ச பிறகு தான் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு ஆர்டியாக போடுறேன். ஆர்டி போட்டு நகையை மீட்கிறதுக்காக ஒரு ஆர்டி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் ஒரு கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணுறேன். இது மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா வட்டி கட்டிக்கிட்டே வாங்க, பெண்டிங் இல்லாமல். நம்மளுடைய ஃபினான்ஷியல் எப்போ ஸ்ட்ராங்காகி நம்ம அசல் கட்ட முடியுதோ அப்போ அசலை கட்டி மீட்டுக்குங்க. இதுவே நீங்கள் வட்டி கட்ட முடியல, நம்ம இதுக்கு மீறி நம்ம அசலை கட்டி எப்போ மீட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா உங்கள் நகை அப்படியே போயிடும். நான் வந்து அப்படி நினைக்கல, நான் எப்போ இருந்தாலும் மீட்டுருவேன். ஆனால் வந்து என் நகையை என் கையை விட்டு போகாதபடி வட்டியை கட்டிக்கிட்டே வந்தேன். என் கடனை முடித்த பிறகு நான் நகைக்கான பணத்தை ஆர்டியாக போட்டு அந்த பணத்தை எடுத்து ஒவ்வொரு வருஷமும் நகையை மீட்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். போன வருஷம் நான் வந்து ஆர்டி போட்டு இந்த வருஷம் ஒரு நகையை மீட்டேன். இந்த வருஷம் ஒரு ஆர்டி போட்டிருக்கேன், அடுத்த வருஷம் ஒரு நகையை மீட்டுருவேன்னு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. இது மாதிரி வந்து நம்ம புதுசாக நகை வாங்கலை அப்படின்னாலும் பழைய நகையை நம்ம பாதுகாத்து வச்சுக்கிறது புத்திசாலித்தனம்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாம் வட்டி கட்டி மூணாவது வருஷம் அசலை கட்டி நான் ஒவ்வொரு நகையாக மீட்டுக்கிட்டே வரேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் நகை அடமானத்தில் இருந்துச்சுன்னா உங்கள் நகை உங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் நகை ஒன்று ஒன்றா நீங்கள் மீட்கவும் முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.